தெரியும். அவரது சொந்த தொகுதியில் அதிமுகவை மூன்றாம் இடம் தள்ளி இரண்டாம் இடத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி வந்திருக்கிறது என்றால், அமைச்சர் சொல்கிறார், நான் கூட தேர்தல் ஆரம்பத்துல இங்க அதிமுக தான் நமக்கு பெரிய சவாலா இருக்கும்னு நினைச்சேன். தேர்தல் முடிவு வந்ததுக்கு அப்புறம் தெரியுது சவால் பிஜேபி காரர்கிட்ட இருந்து வந்திருக்கு. அதே மாதிரி மதுரை மத்திய தொகுதி, இது ஏன் சொல்றேன்னா ரெண்டுமே அமைச்சர் தொகுதி. மத்திய தொகுதி பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன். அந்த மத்திய தொகுதியிலும் இரண்டாம் இடத்தில் வந்தது பாரதிய ஜனதா கட்சி தான், அதிமுக மூன்றாம் இடம். அதே மாதிரிதான் மதுரை வடக்குல, மேலூர்ல, மேற்குல அதிமுக இரண்டாம் இடம். மதுரை தெற்கு தொகுதியில பாரதிய ஜனதா கட்சிக்கு பாரம்பரியமாகவே செல்வாக்கு இருக்கிற அந்த தெற்கு தொகுதியில நாம் இரண்டாம் இடம் வந்தோம் என்பது மாத்திரமல்ல, வெற்றி பெற்ற கம்யூனிஸ்டுக்கும் நமக்கும் 3000 ஓட்டு தான் வித்தியாசம். அந்த அளவுக்கு அதிகமா ஓட்டு வாங்கியிருக்கோம். 2,21,000 ஓட்டுன்றது சாதாரண விஷயம் இல்லை. ரெண்டு அமைச்சர்கள் தொகுதியில பிஜேபி தான் செகண்ட் வந்திருக்கு. ரெண்டு அமைச்சர்களுக்கும் சவால் விட்ட கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான், அதிமுக இல்ல. இல்லையா? டெல்லியில 26 வருஷமாக ஆட்சியில இல்லாத பாரதிய ஜனதா கட்சி அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்கி எறிந்து மறுபடியும் ஆட்சிக்கு பிடிச்சிருக்கிறோம் டெல்லியில. எப்படி ஹரியானால ஜெயிச்சோமோ, எப்படி மகாராஷ்டிரால ஜெயிச்சோமோ, எப்படி டெல்லியில ஆட்சியை பிடிச்சோமோ, 26ல மறுபடியும் தமிழ்நாடு தாண்டா உனக்கு இருக்கிற சங்கு திமுக 26ல வலிமையான ஒரு கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி திமுக எதிராக 26ல அமைந்தே தீரும் சட்டமன்ற தேர்தலில். ஆப்பு இருக்கு உனக்கு ஆப்பு. வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாசம் முடிஞ்சு மார்ச், அது வெறும் மார்ச் இல்ல, onward march of BJP to Tamil Nadu politics. அடுத்த 5 வருஷத்துக்கு 2026ல இருந்து 31 வரைக்கும் ஸ்டாலினோ உன் மகன் உதயநிதியோ முதலமைச்சர் நாற்காலியில் அமர முடியாது என்கிற நிலையை உருவாக்குறதுக்கு தான் பாரதிய ஜனதா கட்சி. வேடிக்கை பார்க்க மாட்டோம். அஸ்ஸாம்லையும் மணிப்பூர்லையும் பயங்கரவாதிகள் குண்டு வச்சு தகர்த்துக்கிட்டு இருந்த ஜம்மு காஷ்மீர்லையும் ஆட்சிக்கு வந்த கட்சி பிஜேபி. தமிழ்நாடு என்ன? எது அந்த கோட்டை இந்த கோட்டை, இது ஈவேரா மண்ணு, ஈவேராவே மண்ணு, பிறகு ஈவேரா மண்ணு, அவர் மண்ணு இவர் மண்ணு. இந்த மண்ணு கிண்ணெல்லாம் ஒண்ணுத்துக்கு ஆகாது. மக்கள் புரிந்து கொள்ள ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உன் பலமே டாஸ்மாக்லயும் குவார்டர் பிரியாணி தான் இருக்கு, ஓட்டுக்கு 500 ரூபாய் கொடுக்கறது தான் இருக்கு. அதை நிறுத்தி மட்டும் பாரு, உன் மண்டவாளம் தண்டவாளம் எழுதா இல்லையான்னு பாரு. நிறுத்த வைக்கிறமா இல்லையான்னு பாரு, நிறுத்த வைக்கிறமா இல்லையான்னு பாரு.
26ல தயாரா இருந்துக்க தம்பி, நாம எல்லாம் அதுக்கு களம் காண தயாரா இருக்கணும். இது ஏதோ டெல்லியில இருந்து அமித்ஷாவும் மோடி மாத்திரம் அந்த வெற்றியை கொண்டு வந்து விட முடியாது. ஒவ்வொருத்தரும் களத்துல நாம உழைக்கணும், வெறியோட வேலை செய்யணும். இந்த மேலூர் சட்டமன்றத்தில் பிஜேபி எம்எல்ஏ அமரும் வரை நாம் ஓய மாட்டோம் என்று மேலூர்ல சூழல் இருங்க. கிழக்கு தொகுதியில் அமைச்சர் மூர்த்தியை தோற்கடித்தே தீர்வது என்று பிஜேபி சூழல் இருங்க. அப்படி ஒண்ணு பெரிய ஆட்கள்லாம் ஒண்ணு இல்லை. மக்கள் சக்தி திரண்டு இருந்தால் இந்திரா காந்தியோட தூக்கி போட்ட தேசம் இந்த தேசம். உதயநிதி ஸ்டாலினும் மு க ஸ்டாலினும் எந்த மூலைக்கு? மேற்கு மாவட்டத்தில் அப்படிதான் உறுதி எடுக்கணும், நகர் மாவட்டத்தில் அப்படிதான் எடுக்கணும். அது வரைக்கும் தூக்கம் இல்லை, உறக்கம் இல்லை, ஊன் இல்லை, ஓய்வு இல்லை. இந்த நிலையை உருவாக்குவதற்கு நாம தயாரா இருக்கணும். அது தயாராக இருக்கும் என்பதைத்தான் இந்த பட்ஜெட் கூட்டம் நமக்கு விரிவாக காட்டிக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டம் வெற்றி அடைந்தால் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து தனது பயணத்தை மதுரையில அரசியல் களத்தை மையமாக வைத்து டெல்லி செங்கோட்டை வரை இந்த பெயர் நிலைத்திருப்பதற்கான பணிகளை செய்யும் என்று சொல்லி விரைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.